இப்போது அரசியல் உரிமை, சுயநிர்ணய உரிமை என்பது அரசாங்கத்திடமிருந்து வர வேண்டிய சர்வதேச அங்கீகாரம் தேவைப்படுகிறது. இலங்கையிலே ஆட்சி செய்த சிங்கள அரசாங்கங்கள், சிங்கள அரசியல் தலைவர்கள் எப்படியான முடிவுகளை எடுத்தார்கள், தமிழ் மக்களை எப்படியாக ஒதுக்கினார்கள் என்பதற்கெல்லாம் வரலாறுகள் பதிவுகள். ஏனென்றால் தேசிய மக்கள் சக்திக்கு ஈழத்தமிழ் மக்கள் தொடர்பான எந்த நிலைப்பாடும் இல்லை. தமிழ் மக்களுடைய பிரச்சனை நியாயமானது, அவருடைய அரசியல் கோரிக்கை நியாயமானது என்று அவர் சொல்லுவது எல்லாமே இந்த ஒற்றையாட்சியை கீழ்தான். அவர் என்ன கேட்கிறார்கள்? வடக்கு கிழக்கு தங்களுடைய தாயகம் என்கிறார்கள், சுயாட்சி வேண்டும் என்கிறார்கள், சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்கிறார்கள். ஆகவே இதை செய்வதற்கு சிங்கள ஆட்சியாளர்கள் எவரும் தயாராக இல்லாத பின்னணியில் அனுரகுமார திசாநாயக்க மாத்திரமல்ல, ரணில் விக்ரமசிங்கா இருக்கலாம், சந்திரிகாவா இருக்கலாம், எந்த ஒரு சிங்கள தலைவர்களும் அதற்கு உடன்பட்டவர்களாக இல்லை. சர்வதேச நாடுகளை கூட தங்களோடு தான் இணைத்து வைத்திருக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தியோடு போய் தமிழ் மக்கள் பேச வேண்டும், தீர்வை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்பது மிக தவறான கருத்து. 2002ஆம் ஆண்டு நோர்வேயின் ஏற்பாட்டோடு சமாதான பேச்சுவார்த்தை நடந்த காலத்திலே கூட விடுதலை புலிகளும் அரசாங்கம் சமதரப்பாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுதான் பேச்சுவார்த்தை நடந்தது. ஆனாலும் அரசாங்கம் இடைக்கிடையே நோர்வேயோடு தனிப்பட்ட முறையில் பேசி தீர்வை திணிக்க முற்பட்டார். குறிப்பாக தமிழ் தேசிய கட்சிகள் இந்தியா அல்லது அமெரிக்கா சொல்வதை கேட்கிறார்கள். 30 ஆண்டு கால போர் நிறைவடைந்த பின்னரான சூழலிலே 15 ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டது. 15 ஆண்டுகளிலும் எதுவும் நடக்காத ஒரு பின்னணியில் மக்கள் உணர்வோடு இருக்கிறார்கள். மக்கள் வாக்களித்தார்கள். சலுகை நிவாரணம் என்பது மக்களுக்கு தேவைப்படுகின்றது, வாக்களித்தார்கள். அதை வைத்துக்கொண்டு தமிழ் தேசியத்தை மதிப்பிட முடியாது.
இனிவரும் உள்ளூராட்சி சபை தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தலை அவர்கள் எவ்வாறு எதிர்கொள்ளப் போகின்றார்கள்? இதிலே தமிழ் மக்களினுடைய நோக்கம் என்னவாக இருக்கும் என நீங்கள் நம்புகின்றீர்கள்?
நிச்சயமாக தமிழ் தேசிய கட்சிகள் தங்கள் செயற்பாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். இல்லையில் சிவில் சமூக அமைப்புகள், பொது அமைப்புகள் எழுந்து நான் முன் சொன்னது போல ஒரு தேசிய இயக்கமாக செயல்படக்கூடிய அளவுக்கான மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். ஆனால் சாதாரண அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுகின்ற அளவுக்கு தமிழ் தேசிய கட்சிகள் செயற்படவில்லை. சலுகையின் நிவாரணம் கிடைத்தால் போதும் என்று தமிழ் மக்கள் நினைக்கின்ற அளவுக்கு அந்த ஆபத்து வரப்போகின்றது. ஆனால் சாதாரணமாக போராளி பாதிக்கப்பட்ட மக்கள், வெள்ளத்தாலே பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திப்பது, அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தை சொல்லுவது, அவர்களுக்கு ஒரு தண்ணியை எடுத்துக் கொடுப்பது என்பது அரசாங்கம் தேவையில்லை.
EEKAN MEDIA நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் சமகால அரசியல் தொடர்பான ஒரு கலந்துரையாடலை மேற்கொள்ள வந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றும் கூட சமகால அரசியல் தொடர்பான கலந்துரையாடலை மேற்கொள்ள எங்களுடன் இணைந்திருக்கின்றார் இலங்கையின் மூத்த பத்திரிகையாளர் நிக்சன் அவர்கள். வணக்கம் நிக்சன்.
வணக்கம்.
தமிழ் பேசும் பிரதேசங்களிலே தேசிய மக்கள் சக்தியானது அதிக ஆசனங்களை பெற்றிருக்கின்ற நிலையில் தற்போது இந்த புயலினுடைய தாக்கம் வீரியம் கொண்டிருக்கின்ற நிலையிலே அவர்களுடைய அமைச்சர்கள் அனைவரும் தமிழ் பேசும் மக்களிடையே ஒரு பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கின்றார்கள். குறிப்பாக வல்வெட்டித்துறை பகுதியில் கூட கடற்தொழில் அமைச்சராக இருக்கின்ற சந்திரசேகர் அவர்கள் காற்சட்டையுடன் நேரடியாக சென்று பார்வையிட்டிருக்கின்றார். இவ்வாறாக இருக்கின்ற நிலையிலே தமிழ் மக்கள் மத்தியில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்பது ஒரு பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. கொழும்பில் கூட ஊடகவியலாளர்கள் மத்தியிலே சீன தூதுவர் அவர்கள் பேசும்போது தமிழ் மக்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை ஏற்றுக்கொண்டதாக ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இது தொடர்பான உங்களுடைய பார்வை என்னவாக இருக்கு?
பொதுவாக எந்த அரசாங்கமும் வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டால் அந்த மக்களை போய் சந்திப்பது வழமை. ஆகவே அது ஒரு பெரிய விடயம் அல்ல. அதே நேரம் சீனத்தூதருடைய மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம் வருகை மற்றும் கொழும்பில் ஊடகங்களை சந்தித்த நிலைமையெல்லாம் பார்க்கின்ற பொழுது, அவருடைய கருத்தை பார்க்கின்ற பொழுது தேசிய மக்கள் சக்திக்கான ஆதரவை அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். தேசிய மக்கள் சக்தியுடைய வெற்றியை பயன்படுத்த வேண்டும் மக்கள் என்ற தோரணையிலே கருத்தை முன்வைத்திருக்கின்றார். குறிப்பாக தமிழ் மக்கள் அதிகமாக வாக்களித்திருக்கிறார்கள். ஆகவே தேசிய மக்கள் சக்திகளாகத்தான் பேசி தங்களுடைய அரசியல் தீர்வு எடுக்க வேண்டும் என்றுதான் சொல்லியிருக்கின்றார். உண்மையில் அது தொடர்பாக யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் கருத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். சீனத்தூதருடைய அந்த கருத்தை கண்டனம் வெளியிட்டிருக்கிறார்கள். தமிழ் மக்களுக்கான தமிழ் மக்களுடைய அரசியல் விடுதலை, குறிப்பாக அரசியல் உரிமை தொடர்பான தீர்வுகளுக்கு எல்லாம் தேசிய மக்கள் சக்தியிடம் பேச வேண்டும் என்ற அவசியம், அல்லது தேர்தலிலே மக்கள் அதிகமாக தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் வைத்துக்கொண்டு தமிழர்களுடைய அரசியல் விடுதலை பயணத்தை பார்க்க முடியாது என்ற கருத்தை யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் வெளியிட்டிருக்கின்றது. நேற்று யாழ்ப்பாணத்தில் நடந்த செய்தியாளர் மாநாட்டிலே பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அதை தெரிவித்தது, வன்மையாக கண்டித்திருக்கின்றது. ஆகவே சீன தூதுவர் அப்படியே அனுமானிக்க முடியாது. தமிழ் மக்களுடைய பிரச்சனை என்பது கிட்டத்தட்ட 80 ஆண்டு காலத்துக்கு மேற்பட்டது. 1920ஆம் ஆண்டு இலங்கை தேசிய இயக்கம் பிளவுபட்டதிலிருந்து 1921ஆம் ஆண்டு தமிழர் மகாசபை உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரை பார்க்கின்ற பொழுது அது ஒரு நீண்ட வரலாறு, 100 வருட வரலாறு. ஆகவே இலங்கையிலே ஆட்சி செய்த சிங்கள அரசாங்கங்கள், சிங்கள அரசியல் தலைவர்கள் எப்படியான முடிவுகளை எடுத்தார்கள், தமிழ் மக்களை எப்படியாக ஒடுக்கினார்கள் என்பதற்கெல்லாம் வரலாறுகள் பதிவுகள் உண்டு. ஆகவே ஒரு தேர்தலை வைத்துக்கொண்டு அப்படியான கருத்துக்களை முன்வைப்பது என்பது தவறுதான். ஆனால் அதே போல சீர்துவர் சொன்ன ஒரு விஷயம் மிக முக்கியமானது, வெளி சக்திகளை நம்ப வேண்டாம் என்பது. அதிலே உண்மை இருக்கின்றது. ஏனென்றால் தமிழ் தரப்பை பொறுத்தவரையிலே இந்த வெளி சக்திகளோடு நிற்கிறார்கள். வெளி சக்திகளோடு நிற்பதிலே ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் வெளி சக்திகளுடைய ஆளுகைக்குள்ளே போகிறார்கள், வெளி சக்திகளால் கையாளப்படுகின்ற மக்களாக வருகின்றார்கள். குறிப்பாக தமிழ் தேசிய கட்சிகள் இந்தியா அல்லது அமெரிக்கா சொல்வதை கேட்கிறார்கள். இது அடிக்கடி நான் சொல்லுகின்ற ஒரு விடயம். ஆகவே இப்படியான நிலைமைகளுக்குள்ளே போகக்கூடாது. சீனத்தூதர் இன்னொரு சொல்லியிருந்தார், எங்களோடு கூட சீனாவிடம் கூட நீங்கள் வந்து அரசியல் துறை பெருத்தார்கள் என்று கேட்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே அதில் ஒரு நியாயம் இருக்கின்றது. வெளிச்சக்திகளை உள்வாங்குவது, வெளிச்சக்திகளுடைய சொல்லை கேட்டு நடப்பது என்பது மிக தவறு. ஆகவே அந்த அடிப்படையில் சீனத்துடைய கருத்து அது நியாயமானது. ஆனால் தேசிய மக்கள் சக்தியோடு போய் தமிழ் மக்கள் பேச வேண்டும், தீர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது மிக தவறான கருத்து. ஏனென்றால் தேசிய மக்கள் சக்திக்கு ஈழத்தமிழ் மக்கள் தொடர்பான எந்த நிலைப்பாடும் இல்லை. வெறுமனே வடக்கு கிழக்கு மாகாணத்தில் ஒரு நிர்வாக ரீதியான அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்பதுதான் தேசிய மக்கள் சக்தியுடைய கருத்தாக இருக்கின்றது. வடக்கு கிழக்கு இணைந்த தாயகம் மற்றும் சுயநிர்ணய உரிமை என்பது தொடர்பான விடயத்திலே தேசிய மக்கள் சக்தியிடம் ஒரு தெளிவான நிலைப்பாடு இல்லை. ஆகவே இந்த இடத்தில் அவர்களோடு போய் பேச வேண்டும் என்று சீனத்தூதுவர் கூறியது மிக ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்து.
இந்த இடத்திலே ஒரு கேள்வி எழும்புகிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது இந்த முறை அந்த யுத்தத்தில் உயிர் நீத்தவர்களை, அதாவது அந்த கார்த்திகை 27 என்று சொல்லப்படுகின்றது, தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு உணர்வு பூர்வமான நாளாக இருக்கின்றது. இந்த முறை மிகவும் ஒரு சுதந்திரமான முறையிலே மக்கள் தங்களுடைய நினைவு கூறலை நினைவேந்தி இருந்தார்கள். இது தொடர்பாக உங்களுடைய பார்வை எவ்வாறு?
பொதுவாக இந்த மாவீரர் தினங்களுக்கு தடை விதிக்கப்படுவது வழமை. ஆனால் மிக சமீப காலமாக அது குறைந்த ஒரு நிலைமைதான். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி இருந்த பொழுதும் அது பெரிய அளவில் தடை விதிக்கப்படவில்லை. ஆனால் இராணுவ கண்காணிப்புகள், புலனாய்வுடைய கண்காணிப்புகள் என்பது இருந்தது. ஆனால் இம்முறை அது இருந்ததுதான். இராணுவ கண்காணிப்பு, புலனாய்வு கண்காணிப்பு இருந்ததுதான், தடைகள் இருக்கவில்லை. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அதற்கு அனுமதியை கொடுத்தது என்பது மகிழ்ச்சிக்குரியது அல்ல. அவர்களுடைய நிலைப்பாடு என்னென்றால் போரில் உயிர்நீத்த மக்களை நினைவு கூறலாம் என்பதுதான். கிட்டத்தட்ட ஒரு சுனாமி பேரழிவிலே கொல்லப்பட்ட மக்களை நினைவு கூறுவது போன்று அவர்கள் பார்க்கிறார்கள். அது உண்மை அது அல்ல. மாவீரர் தினம் என்பது தமிழ் மக்களுடைய ஒரு சுய நிர்ணய உரிமைக்கு ஒப்பானது. வடக்கு கிழக்கு இணைந்த சுயாட்சி சுயநிர்ணய உரிமைக்கு ஒப்பானது மாவீரர் தினம் என்பது. போரில் உயிர்த்த போராளிகளை நினைவு கூறுவது, மக்களை நினைவு கூறுவது. ஆகவே இது வெறுமனே ஒரு நினைவு கூறல், நினைவேந்தல் மாத்திரம் அல்ல, இது உணர்வுடன் கூடியது, அரசியல் விடுதலையோடு தொடர்பட்டது. ஆகவே அந்த அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி இந்த அனுமதியை அங்கீகரித்து வழங்கியதாக சொல்ல முடியாது. வெறுமனே ஒரு போரிலே மக்கள் கொல்லப்பட்டார்கள், அதை நினைவு கூர்ந்து வாருங்கள் என்ற அடிப்படையில் சொல்லியிருக்கிறார்கள். நிலைமை அதுவல்ல. மக்களுடைய இந்த நினைவேந்தல் நிகழ்வு என்பது, மக்கள் ஒன்று கூடுவது என்பது, முன்னாள் போராளிகளை நினைவு கூறுவது என்பது சுய நிர்ணய உரிமையின் வெளிப்பாடுதான். 30 ஆண்டு கால போர் நிறைவடைந்த பின்னரான சூழலிலே 15 ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டது. 15 ஆண்டுகளிலும் எதுவும் நடக்காத ஒரு பின்னணியில் மக்கள் உணர்வோடு இருக்கிறார்கள். ஆகவே தேர்தலிலே மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்கிறார்கள். ஏன் முதல் ராஜபக்சக்கும் வாக்களித்தார்கள், டக்ளஸ் தேவானந்தா, அங்கஜன் போன்றவர்களும் வெற்றி பெற்றார்கள். எல்லாம் அரசாங்க தரப்பு வாக்கள் தான். கிழக்கு மாநிலத்திலே புள்ளி அணியப்படுகின்ற சிவனேசத்துறை சந்திரகாந்தன், கருணா எனப்படுகின்ற விநாயகமூர்த்தி முரளிதரன் எல்லோருமே வென்றார்கள் தான். ஆகவே அதற்காக தமிழ் தேசியம் தோற்றது என்பது அல்ல. மக்கள் வாக்களித்தார்கள். சலுகை நிவாரணம் என்பது மக்களுக்கு தேவைப்படுகின்றது, வாக்களித்தார்கள். அதை வைத்துக்கொண்டு தமிழ் தேசியத்தை மதிப்பிட முடியாது. ஆகவே அந்த அடிப்படையில் மாவீரர் தின நிகழ்வு என்பது அந்த மக்களுடைய உணர்வு, அரசியல் விடுதலைக்கான உணர்வு, சுயநிர்ணய உரிமைக்கான ஒரு கோரிக்கை வெளிப்பாடு என்பதைத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை ஏற்றுக்கொள்கின்ற அளவுக்கு தேசிய மக்கள் சக்தி மாத்திரமல்ல, அனுரகுமார திசாநாயக்க மாத்திரமல்ல, ரணில் விக்ரமசிங்கா இருக்கலாம், சந்திரிகாவா இருக்கலாம், எந்த ஒரு சிங்கள தலைவர்களும் அதற்கு உடன்பட்டவர்களாக இல்லை.
ஆமா, அண்மையில் கூட இந்த வெள்ள அனர்த்தத்திலே பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கின்ற பொழுது ஒரு சிலர் தற்போது இருக்கின்ற ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தமிழ் மக்களினுடைய விடிவெள்ளி என்று கூற கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய நிலைப்பாடு தொடர்பில் உங்களுடைய கருத்து?
விடுதலை புலிகளை பாராட்டுவது அல்லது தமிழ் மக்களுடைய அரசியல் கோரிக்கைகளை நியாயப்படுத்துவது என்பது ஒரு பண்பாடு. அதாவது சந்திரிகாவும் சொல்லியிருக்கின்றார், ரணிலும் சொல்லியிருக்கின்றார், கோட்டபாய ராஜபக்சம், மஹிந்த ராஜபக்சம் சொல்லியிருக்கிறார் தமிழ் மக்களுடைய பிரச்சனை நியாயமானவன். ஆனால் தீர்ப்பதற்குத்தான் அவங்க வரமாட்டார்கள். அதே வழி தமிழ் மக்களுடைய பிரச்சனை நியாயமானது, அவருடைய அரசியல் கோரிக்கை நியாயமானது என்று அவர் சொல்லுவது எல்லாமே இந்த ஒற்றையாட்சியை கீழ்த்தான். இந்த ஒற்றையாட்சி இலங்கை அரசியல் யாப்பை ஏற்றுக்கொண்ட அளவில் தான் அதை சொல்லுகிறார்கள். அதாவது ஜேவிபியின் நிலைப்பாடு என்னென்றால் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை அல்லது முஸ்லிம் மக்களுடைய பிரச்சனைகளை சொல்ல வேண்டிய தங்களுடைய பொறுப்பு என்கிறார்கள். தமிழ் மக்களுக்கு என்ன பிரச்சனை என்றால் தாங்கள் சொல்வதை கேட்க வேண்டும் என்கிறார்கள். முஸ்லிம் மக்களுக்கு என்ன பிரச்சனை என்றால் தாங்கள் சொல்ல வேண்டும் என்பதை கேட்கிறார்கள். மலைய தமிழ் மக்களுக்கு பிரச்சனை என்னவென்றால் அது தாங்கள் சொல்வதால் தீர்வு என்கிறார்கள். அவர்கள் அல்ல, பாதிக்கப்பட்ட மக்களோடு பேச வேண்டும். தீர்வு என்பது பாதிக்கப்பட்ட தரப்போடு பேசப்பட வேண்டும், அவர்கள் தீர்மானிப்பது அல்ல. இப்போது கொழும்பு மையமாக கொண்ட எல்லா சிங்கள அரசியல் கட்சிகளுமே தாங்கள் தான் தீர்வை திணிக்கிறார்கள். அது உண்மை. சமாதான பேச்சுவார்த்தை நடந்த காலத்திலே கூட 2002ஆம் ஆண்டு நோர்வேயின் ஏற்பாட்டோடு சமாதான பேச்சுவார்த்தை நடந்த காலத்திலே கூட விடுதலை புலிகளும் அரசாங்கம் சமதரப்பாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு தான் பேச்சுவார்த்தை நடந்தது. ஆனாலும் அரசாங்கம் இடைக்கிடையே நோர்வேயோடு தனிப்பட்ட முறையில் பேசி தீர்வை திணிக்க முற்பட்டார்கள். தீர்வு மாத்திரமல்ல, பேச்சுவார்த்தை மேசையிலே காணப்பட்ட இணக்கங்கள் நடைமுறைப்படுத்துகின்ற விடயத்திலும் இலங்கை அரசாங்கம் தான் நினைத்தைத்தான் செய்து கொண்டு வந்தது. இதன் காரணமாகத்தான் பேச்சுவார்த்தை குழம்பியது. ஆகவே நாங்கள் ஒவ்வொரு பேச்சுவார்த்தைகளையும் பார்க்கின்ற பொழுதும் சிங்கள ஆட்சியாளர்கள் தாங்கள் நினைக்கின்ற தீர்வைத்தான் தமிழ் மக்கள் மத்தியிலே புகுத்த முற்படுகின்றார்கள். ஆகவே தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்கவும் அதைத்தான் செய்ய முற்படுகின்றார். ஆகவே அது எல்லாம் தீர்வல்ல. அப்படி இருந்து கொண்டு அந்த நிலையில் தமிழ் மக்கள் சார்பான கருத்து சொல்லுவது, அந்த போராட்டம் நியாயம் என்று சொல்வது எல்லாம் வெறுமனே வெற்றி கோஷங்கள், வெற்றி வார்த்தைகள். ஆனால் அடி மனதிலிருந்து அந்த தீர்வு அதற்கு வருவதில்லை. ஆகவே தமிழ் மக்களோடு தான் பேச வேண்டும், பாதிக்கப்பட்ட தரப்போடு தான் பேச வேண்டும். தீர்வு என்பது தமிழ் மக்கள் சொல்லுவதைத்தான் ஏற்க வேண்டும். அவர் என்ன கேட்கிறார்கள்? வடக்கு கிழக்கு தங்களுடைய தாயகம் என்கிறார்கள், சுயாட்சி வேண்டும் என்கிறார்கள், சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்கிறார்கள். ஆகவே இதை செய்வதற்கு சிங்கள ஆட்சியாளர்கள் எவரும் தயாராக இல்லாத பின்னணியில் சர்வதேச நாடுகளை கூட தங்களோடு தான் இணைத்து வைத்திருக்கிறார்கள். அமெரிக்காவோ இந்தியாவோ சீனாவோ இலங்கை அரசாங்கத்தின் நிலைப்பாடோடு தான் தமிழ் மக்களை பார்க்கிறார்கள். இதுதான் இங்கே தவறு. ஆகவே இந்த இடத்தில் தமிழ் தேசிய கட்சிகள்லாம் என்ன செய்ய வேண்டும்? தேர்தல் அரசியலை கடந்து வெளிச்சக்தியோடு உடன்படாமல் சுயமான ஒரு முடிவு எடுத்து ஒரு தத்துணிவு இயக்கமாக இயங்க வேண்டும். அதற்கான காலகட்டம் இப்போது வந்திருக்கிறது என்றுதான் நான் நினைக்கிறேன்.
ஆம், இதுல இன்னும் ஒரு கேள்வி எழும்புகின்றது என்னவென்றால், தேர்தல் ஆணைக்குழுவானது கடந்த 27ஆம் தேதி கூடியிருந்தது. மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நடத்துவது தொடர்பில். தேர்தல் காலங்களிலே தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் அதிகமான துண்டு பிரசுரங்களுடன் வீடு வீடாக சென்று வந்திருந்தார்கள். ஆனால் பெங்கால் புயல் வெள்ளத்தினால் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில். தற்போது ஓரிரு அரசியல், அதாவது குறிப்பாக தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் ஓரிருவர் தான் நேரடியாக களத்திலே இருக்கின்றார்கள். மற்றவர்கள் எங்கென்று கூட தெரியவில்லை. இது தொடர்பாக அவர்களுடைய நோக்கம் எவ்வாறு இருக்க போகின்றது? இனிவரும் உள்ளூராட்சி சபை தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தலை அவர்கள் எவ்வாறு எதிர்கொள்ளப் போகின்றார்கள்? இதிலே தமிழ் மக்களினுடைய நோக்கம் என்னவாக இருக்கும் என நீங்கள் நம்புகின்றீர்கள்?
நல்ல கேள்வி. நான் நினைக்கிறேன் தேர்தல் காலங்களிலே செய்த பிரச்சாரம், அதை நான் சொன்னேன் ஆரம்பத்தில், தேர்தல் வியூகங்கள் மாத்திரம்தான் தமிழ் தேசிய கட்சியினுடைய செயற்பாடாக இருக்கின்றது. தேர்தல் முடிவடைந்து விட்டால் அதன் பின்னர் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு ஆட்களை காண முடியாது. இப்போது வெள்ளம் நிவாரணம் மக்கள் அவதிப்படுகின்றார். ஒரு மக்கள் பிரதிநிதியாக அந்த இடத்துக்கு செல்ல வேண்டும். ஏவிபியுடைய வெற்றியின் காரணம் என்னவென்றால் இதுதான். மக்களுக்கு எங்கே பாதிப்பு ஏற்படுகின்றதோ அங்கே நிற்கிறார்கள். மக்களுடைய வீட்டு திண்ணைகளிலே போயிருந்து உரையாடுகிறார்கள். மக்களோடு மக்களாக செயற்படுகின்றார்கள். மக்களுடைய அத்தியாவசிய தேவைகள், மக்களுடைய சாதாரண குடும்ப பிரச்சனை கூட அவர்கள் தலையிடுகிறார்கள். உங்களுக்கு தெரியும், உள்ளூர்லேயே ஒருவர் இறந்து விட்டால், ஒரு திருமணம் கூட நடந்து விட்டால் எந்தவித அழைப்பும் இல்லாமலேயே அவர்கள் அங்கே போகிறார்கள். ஆனால் தமிழ் தேசிய கட்சிகள் வடக்கு கிழக்கு மாகாணத்திலே எந்த ஒரு மக்களுடைய வீட்டுக்கும் செல்வதில்லை. ஆக தேர்தல் காலத்தில் செல்கிறார்கள். அதை விட வேறு எந்த இடத்துக்கும் செல்வதில்லை. தங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுடைய இறந்த வீடுகள், மரண வீடுகளை கூட இவர்கள் செல்கிறார்கள் என்பது கேள்வியாகத்தான் இருக்கின்றது. ஆகவே மக்களுக்கும் அவர்களுக்குமான தொடர்பு என்பது மிக குறைவு. ஆகவே இந்த தொடர்பாடல் முறை, தமிழ் மக்களோடு தொடர்பு கொள்கின்ற அவர்களோடு உரையாடுகின்ற முறைகள் எல்லாம் தமிழ் தேசிய கட்சிகள் பலவீனமாக இருக்கின்றன. இதன் காரணமாகத்தான் இந்த முறை தேர்தலிலே இவர்கள் இப்படி பலவீனமாக தோற்று போனார்கள். அர்ஜுனா என்ற ஒரு தனிநபருக்கு மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் என்றால் அங்கே சாவகச்சேரி தொடர்பான ஊழல் மோசடியை அவர் வெளிப்படுத்தி இருந்தார். அவருடைய செயற்பாடுகள் என்பது காத்திரமானது அல்ல. அது ஒரு அரசியல் நாகரிகமற்ற ஒரு கோமாளித்தனமான செயற்பாடாகத்தான் இருக்கிறது. அப்படி இருந்தும் மக்கள் அவரை ஏற்றிருக்கிறார்கள், வாக்களித்திருக்கிறார்கள் என்றால் மக்களுடைய பிரச்சனை அங்கே ஏதோ ஒரு வகையில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அப்படியான அணுகுமுறையில் தமிழ் தேசிய கட்சிகள் எவரும் இல்லை என்பது இங்கே எடுத்துக்காட்டு. ஆகவேதான் நீங்கள் சொன்னது போல இந்த வெள்ள நிவாரணம், இந்த வெள்ள பாதிப்புகள், அதனால் இடம்பெயர்ந்த மக்களை சந்திக்கின்றது, அந்த மக்களுடைய தேவைகள் நிறைவேற்றுகின்ற வேலை திட்டங்களே அவர்கள் இப்போது கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் பாதிக்கப்பட்ட இடத்துக்கு நேரடியாக போகின்றார். இப்படித்தான் ஆதரவை பெறுகிறார். அவர்கள் மக்களுடைய அரசியல் உரிமை என்பது வேறு. ஆனால் சாதாரண அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுகின்ற அளவுக்கு தமிழ் தேசிய கட்சிகள் செயற்படவில்லை. இப்போது அரசியல் உரிமை, சுயநிர்ணய உரிமை என்பது அரசாங்கத்திடமிருந்து வர வேண்டிய சர்வதேச அங்கீகாரம் தேவைப்படுகிறது. ஆனால் சாதாரணமாக போராளி பாதிக்கப்பட்ட மக்கள், வெள்ளத்தாலே பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திப்பது, அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தை சொல்லுவது, அவர்களுக்கு ஒரு தண்ணியை எடுத்துக் கொடுப்பது என்பது அரசாங்கம் தேவையில்லை. அவர்கள் போகலாம், ஆனால் செய்வதே இல்லை. நிச்சயமாக இது பலவீனமான ஒரு நிலைமைதான்.
அடுத்ததாக வடக்கு மாகாணத்திற்கு சீன தூதுவர் வருகின்ற பொழுது வழமையாக பருத்தித்துறை முனை, குறிப்பாக சட்கோட்டை பகுதிக்கு செல்கின்றமை வழமையாக இருக்கின்றது. கடந்த ஆட்சியில் கூட சட்கோட்டை பகுதியிலிருந்து இந்தியா எத்தனை கிலோமீட்டர் என்று கேட்டிருந்தார். இந்த முறையும் வருகின்ற பொழுது சக்கோட்டை பகுதிக்கு வருகை தந்து விஜய மேற்பார்வை ஒன்று செய்திருக்கின்றார். இது தொடர்பாக உங்களுடைய கருத்து எவ்வாறு இருக்கும்? அந்த இந்திய சீன உறவை இலங்கை எவ்வாறு கையாள போகின்றது?
நிச்சயமாக இந்த இந்திய சீன போட்டி இலங்கையில் ஆரம்பித்திருக்கிறது. இப்போது ரணில் விக்ரமசிங்கே இந்தியாவுக்கு நிற்கிறார். அங்கிருந்து அவர் என்ன சொல்கிறார்? இலங்கை அரசாங்கம், புதிய அரசாங்கம் அனுரகுமார திசாநாயக்கா இந்தியாவோடு நல்லுறவை பேண வேண்டும் என்கிறார். ஆனால் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த பொழுது, அல்லது ரணில் விக்ரமசிங்க 2015ஆம் ஆண்டு பிரதமராக இருந்த பொழுது இந்தியாவோடு ஏற்பட்ட விரிசல்கள், உறவு நிலை முறிவுகள் எங்களுக்கு தெரியும். இப்பின்னணியில் தற்போது புதிரிலே இருந்து கொண்டு அனுரகுமார திசாநாயக்காவை இந்தியாவோடு அணுக வேண்டும் என்று சொல்கின்றார். ஆக இந்த அரசியலின் பின்னால் இருக்கக்கூடிய என்னவென்றால் இந்திய சீன போட்டிதான். இலங்கையிலே அது தீவிரமடைந்து விட்டது. இந்த பின்னணியிலே சீன யாழ்ப்பாணத்துக்கு போகிறார், மட்டக்களப்புக்கு போகிறார், கொழும்பிலே தமிழ் சீராக சந்திக்கின்றார். இப்போது நீங்கள் கேள்வியை சொன்னது போல நிச்சயமாக இந்த இந்திய சீன போட்டி வடக்கு கிழக்கில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது. இதன் காரணமாகத்தான் நான் முன் சொன்னது போல, அல்லது ஏற்கனவே பல நேர்காணல்களிலும் என்னுடைய அரசியல் பத்தியெழுத்துக்களில் நான் குறிப்பிட்டது போல, வெளிச்சக்திகளுடைய ஆளுகைக்கு உட்படாமல், வெளிச்சக்திகளுடைய கையாளாக நாங்கள் மாறாமல், நாங்கள் தனித்துவமாக இயங்க வேண்டிய காலகட்டம் வந்திருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தியுடைய வெற்றி அதை எடுத்து காட்டியிருக்கிறது. ஆகவே சீன தூதர்களை யார் வந்தாலும் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் நாங்கள் எங்களுடைய, அதாவது தமிழ் மக்களுக்கான ஒரு புவிசார் அரசியல் கொள்கை வகுக்கப்பட வேண்டும், ஒரு வெளியுறவு கொள்கை வகுக்கப்பட வேண்டும். தமிழ் ஆய்வாளர்கள் பலர் சொல்கிறார்கள். ஆனால் இன்னமும் தமிழ் மக்களுக்கான ஒரு புவிசார் அரசியல் சார்ந்த நிலையிலான ஒரு வெளியுறவு கொள்கை வகுக்கப்படவில்லை. நிச்சயமாக அது வகுக்க வேண்டிய காலகட்டம் வந்திருக்கின்றது. அது வகுக்கப்பட்டு அதன் ஊடாக நாங்கள் செயல்படுவோமாக இருந்தால் இப்படியான நிலைமைகள் எங்களுக்கு வராது. ஆகவே இந்திய சீன இலங்கை போட்டிக்குள்ளே, இந்திய சீன போட்டிக்குள்ளே இலங்கை உட்பட போகின்றது என்பது ஒன்று. அது வடக்கு கிழக்கு மாகாணம் தான் கூடுதலாக பாதிக்கப்பட போகின்றது, வடக்கு கிழக்கு மாகாணம் தான் கூடுதல் இலக்காக இருக்கிறது என்பது உண்மை. இந்த இடத்திலே தமிழ் மக்கள் துணிந்து சுயமரியாதையோடு முடிவெடுக்க வேண்டிய காலகட்டம் வந்திருக்கிறது. அது மிக இலகுவான முடிவு, அது தூர இருக்கக்கூடிய முடிவு அல்ல. ஏற்கனவே எங்களிடம் தீர்மானங்கள் இருக்கின்றன, பல பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்ட எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் இருக்கின்றன. அதன் அடிப்படையில் இப்போது அடிப்படை பிரச்சனை என்பது ஒன்று, அதேபோல மக்களுடைய அரசியல் தீர்வு என்பது ஒன்று. அரசியல் தீர்வு என்பது ஒற்றை வார்த்தை சொல்வதாக இருந்தால் சுயநிர்ணய உரிமை, அதேபோல ஒற்றை வார்த்தை சொல்வதாக இருந்தால் இன அழிப்பு தொடர்பான விசாரணை. இந்த இன அழிப்பு தொடர்பான விசாரணை சர்வதேச ரீதியாக நடத்தப்பட வேண்டும் என்ற அழுத்தத்தை ஒற்றை வார்த்தை சொல்வார்களாக சொல்லப்பட்டால் நிச்சயமாக சுயநிர்ணய உரிமை என்பது தன்பாட்டிலே வந்து நிற்கக்கூடிய ஒரு விடயம். ஆனால் இதை செய்யாமல் வெறுமனே வேறு விதமான அணுகுமுறைகளை தமிழ் தேசிய கட்சியில் கையாள்வது, நாடாளுமன்ற ஆசனங்களை மாத்திரம் எதிர்பார்ப்பது என்பது நிச்சயமாக தமிழ் மக்களை இன்னும் இது இன்னும் நீண்ட காலம் காத்து வைக்கின்ற ஒரு செயற்பாடாகத்தான் மாறப்போகிறது.
இறுதியாக ஒரு கேள்வி. வர இருக்கின்ற மாகாண சபை, உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலே தமிழ் மக்களினுடைய ஆதிக்கம் மறுபடியும் தமிழ் தேசிய அரசியல்வாதிகளை வலுப்பெற வைக்குமா, அல்லது தற்போது ஆட்சி அமைத்திருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியை வலுப்பெறச் செய்யும்?
நான் முன் சொன்ன நடவடிக்கைகளை தமிழ் தேசிய கட்சியில் எடுக்கவில்லையாக இருந்தால் தேசிய மக்கள் சக்தி மாத்திரமல்ல, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய கட்சி போன்ற கட்சிகளுடைய தமிழ் முகவர்களும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் வரலாம். ஏற்கனவே 2009க்கு பின்னர் ஐக்கிய கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி பிரமுகர்களும் வடகிழக்கிலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இது புதிய விடயம் அல்ல. ஆகவே இந்த முறையாவது தேசிய மக்கள் சக்தியினுடைய இந்த வெற்றியின் பின்னராவது தமிழ் தேசிய கட்சியில் ஆக்கபூர்வமான செயற்பாடு இறங்கவில்லையானால் நிச்சயமாக நீங்கள் கேள்வி குறிப்பிட்டது போல பல தோல்விகளை சந்திப்பார்கள். அது மாத்திரமல்ல, தமிழ் மக்கள் வெறுப்படைந்து சிங்கள கட்சிகளோடு சலுகைக்காகவும் நிவாரணத்துக்காகவும் தங்கி நிற்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வரப்போகிறது. ஏற்கனவே வந்துவிட்டது, அந்த ஆபத்து வந்துவிட்டது. இனி அந்த ஆபத்து இன்னும் அதிகரிக்கப் போகிறது. சலுகையின் நிவாரணம் கிடைத்தால் போதும் என்று தமிழ் மக்கள் நினைக்கின்ற அளவுக்கு அந்த ஆபத்து வரப்போகிறது. நிச்சயமாக தமிழ் தேசிய கட்சிகள் தங்கள் செயற்பாட்டிலே மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். இல்லையில் சிவில் சமூக அமைப்புகள், பொது அமைப்புகள் எழுந்து நான் முன் சொன்னது போல ஒரு தேசிய இயக்கமாக செயற்படக்கூடிய அளவுக்கான மாற்றங்களை கொண்டு வர வேண்டும்.
எமது சமகால அரசியல் தொடர்பாக கலந்துரையாடலை மேற்கொண்ட மூத்த பத்திரிகையாளர் நிக்சன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு EEKAN MEDIA உறவுகள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.